பத்ரிநாத் கோவில் திறப்பை முன்னிட்டு கோவில் முழுவதும் 15 டன் மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. இந்துக்களின் 4 புனித தலங்களாக பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி ஆகிய தலங்கள் செல்லும் யாத்திரையானது சார்தாம் யாத்திரை என்று அழைக்கப்படுகிறது. குளிர்காலங்களில் குகை கோவில்கள் மூடப்பட்டுவிடும். மேலும் பாதைகள் பனியால் மூடப்பட்டிருக்கும் என்பதால் பாத யாத்திரை செல்ல தடை விதிக்கப்படும். ஆண்டுதோறும் 6 மாதங்கள் மட்டுமே பக்தர்கள் இந்த கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசிக்க முடியும். அதன்படி இந்த ஆண்டு அக்ஷய திருதியை தினத்தை முன்னிட்டு கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி சார்தாம் யாத்திரை தொடங்கியது. அன்றைய தினம் கங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி கோவிலின் நடைகள் திறக்கப்பட்டன. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மே 2ஆம் தேதி அதிகாலை 7 மணிக்கு கேதார்நாத் கோவில் நடை திறக்கப்பட்டது. கோவில் நடை திறப்பை தொடர்ந்து சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இன்று பத்ரிநாத் கோவில் நடை திறக்கப்பட்டது. கோவில் முழுவதும் சுமார் 15 டன் மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அத்துடன் பத்ரிநாத்தில் உள்ள விநாயகர், ஆதிகேசவதேசர், ஆதிகுரு சங்கராச்சியார் மற்றும் மாதாமூர்த்தி கோவில் உள்ளிட்ட சன்னதிகளும் திறக்கப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.